நாளைக்கு சித்திரை ஒண்ணுங்க. இப்ப நைட் வந்து நம்ம என்ன பண்ற பாருங்க, கண்ணாடி வச்சாச்சு, ஜுவல்ஸ் போட்டாச்சு, சித்திரை பூ வச்சு அலங்கரிச்சாச்சு. வெள்ளி குடத்துல மஞ்சள் தண்ணி வச்சு நல்லா பூவை அலங்கரிச்சாச்சுங்க. விளக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பழங்கள் எல்லாம் எல்லாம் கழுவி எடுத்து வைக்கணுங்க. தீபம் வந்து நாளைக்கு காலையில தான் பத்துவோம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவோங்க. இப்போ வந்து நகைகள் போட்டாச்சு. ரெண்டாவது எல்லாத்துக்கும் விளக்குகளுக்கெல்லாம் நம்ம பொட்டு சந்தன குங்குமம் வச்சு நம்ம எடுத்து வைக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா நமக்கு வந்து காலையில் எந்திரிச்சோன்னா நம்ம வந்து எங்க கண்ணாடியில தான் நம்ம முகத்தை முழிக்கணும். அப்போ எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது ஒரு ஹாப்பினஸ். நீங்களும் செய்யாதவங்க இருந்தாலும் இந்த சித்திரக்கனியை செஞ்சு பாருங்க, ரொம்பவுமே ஹாப்பியா இருக்கு. நம்மகிட்ட என்ன பொருள் இருக்குதோ இருக்கிற பொருள் வச்சு நம்ம கும்பிட்றதே பெரிய விசேஷம். ஒண்ணுமே இல்லைங்க, முக்கனியும் ஒரு வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் வைக்கிறது பெரிய விசேஷம். இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க, நம்ம கிட்ட இருக்கிறது பெருகும். அந்த மாதிரி நினைச்சு ஒவ்வொரு இதுவுமே நீங்க செய்யுங்க. சித்திரக்கணிக்கு நீங்களாம் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் வந்து என்னென்ன நாளைக்கு ப்ரிப்ரேஷன் பண்றதுங்கிறது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு, தேங்காய் துருவி வச்சாச்சு. அதே மாதிரி மாவு என்னென்ன சந்தைக்கு, இட்லிக்கு, ஆப்பத்துக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நாங்கள் காலையில் எல்லாம் ஃபேமிலியே நேரத்தில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவோம். எந்திரிச்சிட்டு எல்லாம் குளிச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் எச்சிப்படாமல் செஞ்சு வாழலை போட்டு வச்சு தீபாரதனை காட்டிட்டு எல்லாமே குழந்தைகளுக்கு தான் முதல்ல வந்து பெண் குழந்தைகளுக்கு கொடுப்போம். எங்கள் பேத்திகளுக்கெல்லாம் கொடுத்து எல்லாம் அவங்களும் சிரிப்பாங்க. இந்த பழங்களை எல்லாம் பார்த்துட்டு தூங்கி எந்திரிச்சோன்னா வந்து முழிக்கிறப்போ எல்லாம் ஒரு சிரிப்பாங்க. அந்த சிரிப்பே சிரிப்பு தான். நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி செய்யுங்க. ஃபர்ஸ்ட் வந்து முக்கணியை வச்சுக்கலாங்க. முதல் பழம் வச்சுக்கலாம், அப்புறம் மாம்பழம். பாருங்க, பலாப்பழம் பெருசா இருக்கு, லைட்டா மட்டும் கீரல் போட்டு வச்சிருக்கிறோம். திராட்சை. நம்மகிட்ட என்னென்ன பழங்கள் இருக்குதோ அதெல்லாம் வச்சுக்கலாங்க. சாத்துக்குடி பாருங்க, ஆரஞ்சு, பப்பாளி பழம், பாருங்க, மொளாம்பழம் மொளாம்பழம் இப்படி பக்கத்துலேயே வச்சுக்கலாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்களா, பாருங்க நெல்லிக்காயும் எலுமிச்சம்பழம் தான் ரொம்பவுமே முக்கியம். பாருங்க வெத்தலை பாக்கு நம்ம வச்சுக்கலாம், எல்லாமே வச்சாச்சு. இது நடுவுல பாருங்க இந்த ரெண்டு கனிகளும் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். இதை வச்சுட்டு பூ என்ன வாசனை பூ இருக்குதோ அது மேல நம்ம வச்சுக்கலாங்க. ஆப்பிள் மாதுளம்பழம் வச்சுக்கலாங்க. வாசனையான மல்லிகைப்பூ வச்சுக்கலாங்க. பாருங்க நைட்டே எல்லாம் அலங்கரிச்சாச்சு, பழங்கள் எல்லாம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்ப காலையில எழுந்த உடனேங்க நம்ம எந்திரிச்சு வந்துட்டு இந்த கண்ணாடி இந்த பழங்களை எல்லாம் பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமாவும் மன நிறைவாகவும் இருக்கும். நம்ம தமிழ் ஆண்டு எல்லா நாளுமே ஒரே சந்தோஷமாவும் நம்ம நினைச்சது எல்லாத்துக்கும் கிடைக்குங்க. வாழ்க வளமுடன்.